டேய் ராகுல், எல்லாமே நல்லபடியாக முடிஞ்சுடா. இனி உனக்கு சந்தோஷம் தானடா? ஆமாடா, இவ்வளோ சீக்கிரமா எல்லாமே நல்லபடியாக நடக்கணும் நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலடா. அம்மா, நீ மேற்கொண்டு நீங்கள் தாம்மா சொல்லணும்.
எனக்கும் உங்கள் கல்யாணத்தில் சம்மதன்றனால தான் ராகுல் கூப்பிடவும் நான் வந்தேன். ஆனால் ஒன்று மட்டும் நான் உங்ககிட்ட சொல்லணும். ராகுல் கூப்பிடவும் நான் அப்படியே இங்கே கிளம்பி வந்துட்டேன். இங்கே நடக்கிற விஷயம் எதுவுமே ராகுலோட அப்பாவுக்கு தெரியாது. அதனால் நான் அவங்க அப்பாட்ட ஃபஸ்ட்டு சொல்லணும். சொல்லிட்டு உங்ககிட்ட கலந்துக்கிறேன். என்ன என்ன சொல்கிறீங்க? அப்போ இவங்க அப்பா ஒத்துக்குருவாங்களா? இல்லை, நீங்கள் அதை நினச்சி கவலைப்பட வேணாம். நான் விஷயம் எல்லாத்தையும் எடுத்து சொல்லி ராகுல் அப்பாவை புரிய வச்சிடுறேன். அவங்க இதுக்கு எதுவும் மறுப்புல தெரிவிக்க மாட்டாங்க. நான் அவர்கிட்ட பேசிட்டு இங்கே நேரில் எப்போ வரேன்றதை உங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறேன். நான் உன்னை கேட்குறேன், தப்பாக எடுத்துக்காதீங்க. இதில் வேற எதுவும் குழப்பம் எதுவும் நடந்துடாதுல்ல? ஐயோ, இதில் வேறு எந்த பிரச்சனையும் வராது. ராகுலுக்கு காவியா தான், இதில் எந்த வித மாற்றமும் இல்லை. நான் இந்த விஷயத்தை பற்றி அவங்க அப்பா தெரியாதனால நான் போய் சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் அவங்கள்ட்ட சொல்கிறேன்னு சொல்கிறேன். மற்றபடி இதில் வேறு எந்த மாற்றமும் இல்லை.
சரிங்கம்மா, நீங்கள் பேசிட்டு என்னன்னு சொல்லுங்க.
நீங்கள் இதை பற்றி ஒன்றும் கவலைப்பட வேணாம். அவங்க அப்பாவை கூப்பிட்டு வந்ததுக்கப்புறம் நம்ம கல்யாணத்தை பற்றி மேற்கொண்டு பேசிக்கலாம்.
ரொம்ப சந்தோஷங்க. சரி வாங்க சாப்பிட போகலாம்.
அச்சச்சோ, நீங்கள் எதுவும் தப்பாக எடுத்துக்காதீங்க. நிச்சயம் பண்ணுறதுக்கு முன்னாடி பொண்ணு வீட்டில் கையை நனைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதனால் கண்டிப்பாக இன்னொரு நாளைக்கு நாங்கள் சாப்பிட்றோம். ஆமாம், நீங்கள் சொல்கிறதும் சரிதான். நிச்சயம் பண்ணுறதுக்கு முன்னாடி பொண்ணு வீட்டில் கையை நனைக்கக்கூடாதுன்னு தான் சொல்லுவாங்க. அப்போ சரி, நாங்கள் போயிட்டு வரோம். நான் நாளைக்கு கண்டிப்பாக ஃபோன் பண்ணுறேன்.
டேய், நான் காவியாட்ட கொஞ்ச நேரம் பேசணும்டா. டேய், இனிமேல் மணிக்கணக்கா பேசதான்டா போகிறீங்க. இந்த ஒரு நேரம் பேசாமல் இருந்தா என்னடா ஆயிரப்போகுது? அதுக்கு இல்லைடா, லவ்ல இருந்து இப்போ தான் கல்யாணத்துக்கு எல்லாரும் பேசி முடிவு பண்ணுறாங்க. இந்த தருணத்தில் நாங்கள் பேசுகிறது உண்மையிலே சுவாரஸ்யமாக இருக்கும்டா. இந்த சுச்சுவேஷன் உனக்கு புரியாதுடா. என்னமோ சொல்கிற, எனக்கு தான் ஒன்றும் விளங்கலடா. ம் டேய், நீயும் லவ் பண்ணாதான்டா இந்த மாதிரி சுச்சுவேஷன்லாம் உனக்கும் புரியும்.
நம்ம கொஞ்ச நேரம் ராகுல்கிட்ட பேசலாம்னு நினச்சோம். ஆனால் எல்லாரும் கிளம்புறேன்றாங்க. இப்போ நம்ம என்ன பண்ணுறது? ராகுல்கிட்ட பேசணுமே. ஐயோ, நம்ம இன்னும் பொண்ணுக்கிட்ட பேசவே இல்லையே. அதுக்குன்னு எல்லாரும் கிளம்புறேன்றாங்களே. இப்போ என்ன பண்ணலாம்? சரி, அப்போ நாங்கள் போயிட்டு வரோம்.
ஆ சரிங்க ரே, போயிட்டு வாங்க.
அம்மா, நீ முன்னாடி கிளம்புமா, நான் பொண்ணுக்கிட்ட கொஞ்ச நேரம் பேசிட்டு வரேம்மா. சரிடி, வள வள குல குலன்னு பேசாம சீக்கிரம் பேசிட்டு வா, புரியுதா? அண்ணே, காவியாவுக்கு கல்யாணம் கூடி வர நேரத்தில் அண்ணி இல்லைன்னா நல்லா இருக்காதுண்ணே. அன்னைக்கு உடனே ஃபோன் பண்ணி வர சொல்லுண்ணே. நானும் அப்புறமேலு அன்னைக்கு ஃபோன் பண்ணி பேசுகிறேனே.
ஆமாம் சவிதா, அதை தான் நானே யோசிச்சுக்கிட்டே இருக்கேன். உடனே ஃபோன் பண்ணி வர சொல்லிடுறேன் சவிதா.
ஹலோ ஹாய், நான் தான் ராகுலோட தங்கச்சி. என்கிட்ட கூட ரெண்டு பேரும் மறைச்சிட்டீங்க பார்த்தீங்களா? <laughs> உங்களை பற்றி ராகுல் நிறையவே சொல்லியிருக்கான். அப்படியா? என்னை பற்றி இல்லாத பொல்லாதுன்னு சொல்லி வச்சிருப்பான். நீங்கள் அதெல்லாம் நம்பாதீங்க. சே சே, அப்படிலாம் ஒன்றும் சொல்லலை.
ஏ வாளு, முதல்ல இங்கேருந்து கிளம்புடி.
டேய், நீ இங்கே தான் இருக்கியாடா?
டே மோனா, நீ முதல்ல கிளம்புடி. நான் காவியோட பேசிட்டு வரேன், புரிஞ்சுக்கோடி.
நீயே பேசிட்டு இருந்தா நான் எப்படா பேசுறது?
ஏண்டி நீ வேற டார்ச்சர் பண்ணுற?
சரி சரி, பொழைச்சிப்போ, பேசு. நான் அவங்ககிட்ட அப்புறம் பேசிக்கிறேன். சீக்கிரம் பேசிட்டு வந்து தொலை. சரி ஓகே பாய், நம்ம அப்புறம் பேசுவோம். ஏன் இப்போ என்ன உங்கள்கிட்ட பேசவும் விட மாட்டான். ம் ஓகே மோனா, பாய். டேய் சீக்கிரம் வந்து தொலைடா, ரொம்ப நேரம் வெளியே நிற்க முடியாது. என்ன அப்படியே அமைதியாக நின்றுட்டீங்க?
இல்லை ஒன்றும் இல்லை. எல்லாத்தையும் நினச்சி பார்த்தா எதையும் நம்ப முடியல. நீயும் தான் அப்படியே அமைதியாக இருக்க. எப்போ பார்த்தாலும் என்னை பேச விடாம பேசிக்கிட்டே இருப்ப. இப்போ நீயும் அமைதியாக தானே இருக்க?
இல்லை, எனக்கு என்ன பேச தெரியல, எல்லாம் ஆச்சரியமாக இருக்கு.
ம் ம் இப்படிதான் எனக்கும் இருக்குது.
அங்கிள், உங்கள் சித்திக்கிட்ட நீங்கள் அப்புறம் வந்து பேசுங்க. எல்லாரும் வெளியே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, உங்களை தான் தேடிட்டு இருக்காங்க.
டேய் காவியா உனக்கு சித்தினா நான் உனக்கு சித்தப்பாடா. இனிமேல் சித்தப்பான்னு கூப்பிடணும்.
ஆ ஓகே சித்தப்பா, இப்போ கிளம்புங்க, எல்லாம் வெயிட் பண்ணுறாங்க.
சரி காவியா, யாரும் நம்மளை பேச விட மாட்டாங்க. நான் வீட்டுக்கு போயிட்டு உனக்கு கால் பண்ணுறேன்.